Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் வந்து அம்மா என் ஹஸ்பண்ட் கோச்சிட்டு போயிட்டாங்க, என் ஒய்ஃப் கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, என் லவர் பத்து நாளாக எனக்கு ஃபோனே பண்ணலை, எங்கே இருக்காருன்னே தெரியல, என் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு என்னமோ தெரியலம்மா, என் மேலே கோச்சிட்டு பேசாமல் இருக்காங்கன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இது. உங்கள் லவ்வரையோ ஹஸ்பண்டையோ இல்லை உங்கள் ஒய்ஃபையோ நினச்சி இந்த மந்திரத்தை சேண்ட் பண்ணிகிட்டே இருங்க. அந்த மந்திரம் வந்து ஓம் சாமுண்டே. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஒய்ஃப் பேர் வந்து லக்ஷ்மின்னு வச்சுக்கோங்களேன். ஓம் சாமுண்டே லக்ஷ்மி மே வசமானய ஸ்வாஹா அப்படின்னா லக்ஷ்மி வந்து எனக்கு வசமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சேண்ட் பண்ணலாம். த்ரூ இதுக்கு நேரம் காலம் கிடையாது, நீங்கள் through out the day chant பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேப்பரில் இந்த மாதிரி ஓம் சாமுண்டே உங்கள் ஒய்ஃப் பேரோ இல்லை ஹஸ்பண்ட் பேரோ எழுதிட்டு மே வசமானய ஸ்வாஹான்னு எழுதி, அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச குறியீடுகள், ரேக்கி குறியீடுகள் இருந்தாலும் சரி, எண்கள் இருந்தாலும் சரி, one one seven six two one nine zero இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் போட்டு அந்த பேப்பரை ரோல் பண்ணி ஒரு பாட்டிலில் ஹனி பாட்டில், காலியான ஹனி பாட்டில் அது போட்டு மூடி பூஜை ரூமில் வச்சுருங்க. நான் டிரான்ஸ்பரண்ட் பாட்டிலாக இருக்கணும், பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா டிரான்ஸ்பரண்ட் இல்லாத பாட்டிலாக பார்த்து பூஜை ரூ அறையில் வச்சுடுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு வசமாய் வருவாங்க.